Hello friends, welcome back Siddharvaak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ஆறாவது மாதமான ஆங்கிலத்தில் ஜூன் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த ஜூன் மாதம் மிக முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். ஏன்னா ஆன்மீக ரீதியாக நிறைய முக்கியமான நாட்களும் கிரக மாற்றங்களும் ஏற்படும். அதனால் இந்த மாதம் ரொம்ப முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதத்தில் அப்படி ஒரு முக்கியமான ஆன்மீகமான நாளானது வர இருக்கு. அது என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 25ஆம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூணாவது மாதமான ஆணியுடைய 11ஆம் நாள் கிழமை அன்னைக்கு புதன்கிழமை. ஆக்சுவலி அன்னைக்கு என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமான அமாவாசையானது வந்திருக்கு. வந்திருக்கக்கூடிய அமாவாசை சாதாரணமான அமாவாசை கிடையாது. மிகவும் சக்தி வாய்ந்த அமாவாசை, ஆணி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய அமாவாசை. இந்த அமாவாசையில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஆணி மாத அமாவாசை பலனை ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி அமாவாசை இருக்க போதுங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நீங்கள் நடந்துக்குங்க. ஆக்சுவலி இந்த அமாவாசையில் நிறைய கிரக மாற்றங்களானது இருக்குது. அதை விட கிரக சேர்க்கையும் இருக்குது. அதனோட அடிப்படையில் தான் இதெல்லாம் நடக்கும் என்பது உங்கள் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படி என்ன நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க, என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த அமாவாசை சக்தி வாய்ந்த அமாவாசையாக கருதப்படுது. இந்த ஆணி மாத அமாவாசையில் இப்போ நான் சொல்கிற இதை மட்டும் நீங்கள் செய்தீங்கன்னா மொத்த குடும்ப கஷ்டமும் தீரும். மொத்த குடும்ப கஷ்டமும் தீர அப்படி என்ன செய்யணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்மளுடைய வாழ்விலும் குடும்பத்திலையும் எத்தனையோ விதமான பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்குது. இந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர்வதற்கு தெய்வத்துடைய அருளோடு முன்னோர்களுடைய அருளும் மிக அவசியமாகும். நம்மளுடைய முன்னோர்கள் மனக்குறை அல்லது மனவேதனையோடு இருந்தாலும் நம்மளுடைய குடும்பத்தில் தீராத பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். இவற்றை சில எளிய அதே சமயம் சக்தி வாய்ந்த பரிகாரங்கள் மூலம் சரி செய்ய முடியும். அது எப்படிங்கிறத தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். எந்த ஒரு பரிகாரமாக இருந்தாலும் சில குறிப்பிட்ட நாட்களில் செய்யும்போது அதற்கு கூடுதல் பலன் வந்து கிடைக்கும். அப்படி பிரச்சனைகள் தீர்வதற்கு பரிகாரம் செய்வதற்கு ஏற்ற நாளாக அமாவாசை திதி கருதப்படுது. அதுவும் ஆணி மாத அமாவாசை மிகவும் விசேஷமாக கருதப்படுது.
இந்த நாளில் முன்னோர் வழிபாட்டோடு சில குறிப்பிட்ட பரிகாரத்தை செய்யும்போது வீட்டில் உள்ள ஒட்டுமொத்த கஷ்டமும் காணாமல் போய்விடும். ஆக்சுவலி முன்னோர்களை வழிபடுவதற்கு உரிய மிக முக்கியமான நாளாக அமாவாசை தினம் விளங்குது. மங்களகரமான புதன்கிழமையோடு இணைந்து வருவது இதனால் தனி சிறப்பு. அதுலேயும் தெய்வ வழிபாட்டுக்குரிய ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை புதன்கிழமையோடு இணைந்து வருவது கூடுதல் சிறப்பு. இந்த ஆண்டு ஆனி மாத அமாவாசை ஜூன் 25ஆம் தேதி புதன்கிழமை அமைந்திருக்கு. இந்த நாளை பெண்கள் தவறவிடக்கூடாது. இது ஒரு முக்கியமான நாள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இதுக்கு மட்டும் இல்லாமல் திருவாதிரை நட்சத்திரத்தோடு இணைந்து வரக்கூடிய சர்வ அமாவாசை. இதில் பெண்கள் நான் சொல்கிறக்கூடிய பரிகாரத்தை செய்தீங்கன்னா குடும்பத்தில் உள்ள அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கிவிடும், சுபிட்சமானது ஏற்படும். திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெறுவதில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்துமே நீங்கிவிடும். அதோடு பித்ருதாஷம், முன்னோர்கள் சாபம் ஆகியவை நீங்கி வீட்டில் நன்மைகள் பெருகி கொண்டே போகும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம் இந்த அமாவாசை பற்றி. இப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த இந்த அமாவாசையில், ஆனி மாத அமாவாசையில் நீங்கள் அதிகாலையில் எழுந்து குளித்து விட்டு ஆண்கள் வழக்கம் போல் பித்ரு தர்ப்பணம் கொடுத்து முன்னோர் வழிபாட்டினை மேற்கொண்டு பிறகு தெய்வ வழிபாட்டினை இந்த நாளில் செய்ய வேண்டும். பெண்கள் சமையல் உள்ளிட்ட வேலைகளை முடித்து விடணும். பகல் உச்சி பொழுதிற்குள் முன்னோர் வழிபாட்டினை நிறைவு செய்து விட வேண்டும். அதுக்கப்புறம் மாலையில் 6 மணிக்கு மேல் வீட்டில் உள்ள பூஜையில் பெண்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். முதல்ல குலதெய்வத்தையும் பிறகு விநாயகரையும் மனதார வழிபாடு செய்ய வேண்டும். அதுக்கப்புறமேட்டு தான் இப்போ நான் சொல்கிறத செய்யணும். ஒரு தாம்பழத்தட்டை எடுத்துக்கோங்க. அதில் 2 வெத்தலை, 2 பாக்கு, 2 வாழைப்பழம், சிறிது பூ, மஞ்சள், குங்குமம், 1 ரூபாய் நாணயம் ஆகியவற்றை வைத்து தாம்பழத்தை தயார் செய்து கொள்ளுங்க. முடிந்தவர்கள் அதோடு ரவிக்க துணி அல்லது புடவை கூட வாங்கி வைக்கலாம். முடியாதவங்க வெறும் வெத்தலை பாக்கு, பூ, பழம் மட்டும் வைத்து தயார் செய்து கொள்ளலாம். இதுபோல் 5 தாம்பழங்கள் தயார் செய்து வைத்து குலதெய்வத்தோட மனக்குறைகள் தீர மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. பிறகு வீட்டில் சுமங்கலியாக இருந்து இறந்த பெண்களை நினைத்து வழிபட்டு பூஜையில் வைத்திருக்கக்கூடிய தாம்பழத்திற்கு கற்பூர ஆரத்தியை காட்டுங்க. அதுக்கப்புறமேட்டு இந்த தாம்பழத்தை குடும்ப கஷ்டம் நீங்க வேண்டி என நினைத்து 5 சுமங்கலி பெண்களுக்கு தானமாக கொடுங்க. அதுவும் ஏழை சுமங்கலி பெண்களுக்கு கொடுப்பது மிகவும் விசேஷம். முதல்ல ஏதாவது ஒரு இனிப்பு அவர்களுக்கு சாப்பிட கொடுத்து பிறகு இந்த தாம்பழத்தை கொடுங்க. ஏழை பெண்களுக்கு கொடுக்க முடியவில்லை என்றால் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுக்கு கொடுங்க. இந்த தாம்பழத்தை எடுத்து சென்று கோவிலில் வைத்து கூட கொடுக்கலாம். மிக எளிமையான அதே சமயம் மங்களகரமான இந்த பரிகாரம் பெரிய புண்ணியத்தை தரும். பெண்கள் கையால் இதை செய்வதால் உங்களுடைய தாலி பாக்கியம் பலப்படும். அதனால் நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. ஸோ இவ்வளோ நேரம் ஆன்மீக சார்ந்த விஷயத்தை பார்த்தோம். இப்போ உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப இந்த அமாவாசையிலேருந்து என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். ஸோ தனுசு ராசி மூலம்ல பிறந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்கிறேன். உங்களுடைய சுறுசுறுப்பான நடவடிக்கைகளால் அனைத்து காரியங்களையும் சாதிக்கக்கூடிய உங்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து எதையும் சாதிக்கக்கூடிய திறமை அதிகமாகும். நினைத்த காரியத்தை நினைத்தபடி நடத்தி முடிக்க முயற்சிகள் மேற்கொள்ளணும். புதிய நபர்கள் அறிமுகம் கிடைப்பதோடு அவர்களால் நன்மை உண்டாகும். தேவையற்ற மனக்கவலை உண்டாகும். தொழில் வியாபாரம் சுமாராக நடக்கும். பழைய பாக்கிகள் வசூல் செய்வதில் வேகம் இருக்கும்.
ஆர்டர்கள் பெறுவதில் தாமதம் ஏற்பட்டு நீங்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்க மேல் அதிகாரிகள் கொடுத்த வேலையை செய்து முடித்து நன்மையை பெறுவீங்க. குடும்பத்தில் சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். உறவினர் மூலம் நடக்க வேண்டிய காரியங்களில் தாமதம் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே மன வருந்துபடியான சூழ்நிலை ஏற்படும். பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை காதில் வாங்காதற் போல் இருப்பார்கள். எனவே எல்லாரையும் அனுசரித்து செல்வதால் நன்மை உண்டாகும். வீட்டில் சுப நிகழ்ச்சிக்கான வேலைகள் தொடங்கலாம். புதிதாக மனை வாகனம் வாங்குவதற்கு அனுகூலம் வந்து இருக்குது. கைக்கு பணம் வந்து சேரும். பெண்களுக்கு நினைத்த காரியத்தை செய்து முடிக்க எடுக்கக்கூடிய முயற்சி சாதகமான பலன் கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சுக்கிரன் சஞ்சாரத்தால் சக கலைஞர்களிடம் திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு சூரியன் சஞ்சாரத்தால் திறமையான பேச்சின் மூலம் எதையும் வெற்றிகரமாக செய்து முடித்து ஆதாயம் அடைய முடியும். மாணவர்களுக்கு சோம்பேறித்தனத்தை விட்டுவிட்டு பாடங்களை நன்கு படிப்பது வெற்றிக்கு வழிவகுக்கும். ஸோ மூலம்ல பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அப்புறம் பூராடம்ல பிறந்த தனுசு ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு பேச்சில் இனிமை சாதனை கொண்டு இருக்கக்கூடிய நீங்கள் இந்த அமாவாசையிலிருந்து அறிவுத்திறன் அதிகரிக்கும். உங்களுடைய பேச்சு மற்றவரை மயக்குவது போல் இருக்கும். ருசியான உணவு உண்டு மகிழ்வீங்க. முடங்கி கிடந்த காரியங்கள் அனைத்தும் வேகம் பெறும். நட்சத்திரநாதன் சுக்கிரன் மன நிம்மதியை தருவார். குழப்பமான விஷயங்களை கூட சாமர்த்தியமாக முடிவெடுத்து வெற்றி பெறுவீங்க. தொழில் வியாபாரம் முன்னேற்றம் காண முடியும். தொழில் வளர்ச்சிக்காக சில திட்டங்கள் செயல்படுத்த முடிவெடுப்பீங்க. பணவரவு உங்களுக்கு திருப்தி தரும். வியாபார ஸ்தலத்திற்கு புதிதாக இடம் வாங்குவீங்க. உத்தியோகத்திருப்பவர்களுக்கு செயல்திறமை கூடும். பணி நிமித்தமாக அலைய வேண்டியது இருக்குது. குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். சுற்றத்தினருடைய வருகை இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு கூடும். பிள்ளைகள் மூலம் மனமகிழ்ச்சி ஏற்படும். குடும்ப வருமானம் அதிகரிக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழ்வீங்க. உறவினர்கள் நண்பர்கள் மூலம் ஆதாயம் பெறுவீங்க. பெண்களுக்கு இனிமையான வார்த்தைகளால் சிக்கலான காரியத்தை கூட எளிதாக செய்து முடிக்க முடியும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பணவரவு இருக்கும். எடுத்த முடிவை செயல்படுத்துறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசிப்பது நல்லது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சல் விலகும். வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு சில திட்டங்கள் ஆலோசிக்கணும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த மாதிரி செயல் பண்ணும். அப்புறம் உத்திராடம் 1ல் பிறந்த தனுசுக்கு சொல்லப்பட்டிருக்கு. எந்த கடின சூழ்நிலையும் நிதானமாக சாமர்த்தியமாக முடிவெடுக்கக்கூடியவங்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக முயற்சி செய்து வந்த காரியங்கள் வெற்றி தரும். வாகனங்கள் வாங்க யோகம் உண்டாகும். திடீர் செலவு ஏற்படும். சிலருக்கு மருத்துவ செலவு ஏற்படும். வீட்டை விட்டு வெளியில தங்க நேரிடும். புதிதாக வீடு மனை பூமி வாங்க முற்படுவீங்க. தொழில் வியாபாரம் நிதானமாக நடக்கும். கடன் விவகாரங்களில் கவனமாக இருக்கணும். பண விஷயங்களில் இருந்து வந்த தேக்க நிலை மாறும். தொழில் தொடர்பான காரியங்கள் தாமதமாக நடக்கும். உத்தியோகத்திருப்பவங்கள் பயந்து வேலை செய்ய வேண்டியது இருக்கும். உழைப்பு அதிகரிக்கும். உங்கள் உழைப்பிற்கான அங்கீகாரம் இல்லாமல் போகலாம். சக ஊழியர்களுடைய உதவியால் எந்த வேலைகளையும் சரியாக முடிக்க முடியும். குடும்பத்தில் உறவினர்களோடு கருத்து வேறுபாடு உண்டாகலாம். வீட்டில் உள்ள பொருட்களை கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. சொத்து விவகாரங்கள்லையும் கவனமாக இருக்கணும். ஸோ உங்களோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அவ்வளோதாங்க. தனுசு ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன மாதிரியான பலனை பெறுவீங்க அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் அதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தனுசு ராசிக்காரங்க பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.